என் பேர் செந்தமிழ்ச்செல்வன். புதுக்கோட்டை மாவட்டம் சேந்தன்குடி கிராமத்தை சேர்ந்தேன். நான் கடந்த நாற்பது வருஷங்களாக இருபது வயசுலேருந்து தீவிர விவசாயம் விவசாயத்தில் ஆர்வத்துடன் செஞ்சு வரேன். ஆரம்பத்துலேருந்து வேளாண் துறை வேளாண் இலாக்கா தான் புதுமையாக செய்யணும்னு ஆராய்ச்சி முறையில் எல்லாமே நானே சொந்த செலவில் நிறைய எல்லா பயிர்களும் ஆரம்பத்துலேருந்து செஞ்சேன். ஆரம்பத்தில் காய்கறிகள் நிறைய செஞ்சேன். பருத்தி, கோதுமை, பருத்தி, கோதுமை, முட்டைக்கோசு, கொக்கோ இல்லை எல்லாத்தையும் செஞ்சேன். கரும் கரும்பில் க பாரி சக்கரை ஆலையில் அதிகபட்சமாக இதெல்லாம் ஏக்கருக்கு நூற்றி மூணு டன் எடுத்திருக்கேன். அதான் அவங்களோட பாராட்டு எல்லாம் செஞ்சு சொல்லியிருக்காங்க.
முதன்மை விவசாயியா இருக்கு.
முதன்மை விவசாயம் இருக்கேன். அப்புறம் செ செம்மண் ந நெல்லை நட ஒற்றை நாற்று முறையை விரிவுபடுத்த செம்மண் சங்கமெல்லாம் வச்சு நிறையா விவசாயிகளுக்கு ப எடுத்துக்காட்டாக இருந்தேன். அதுக்கு அதுக்கு மும்பையில் டாட்டா நிறுவனம் அந்த என்விஏபிள்ங்கிற விருதை கொடுத்து கௌரவ கௌரவிச்சாங்க, கௌரவப்படுத்தினாங்க. அதுக்கு அந்த அந்த விருது வாங்கினதுக்கு அப்துல் கலாம் ஐயா ஃபோனில் பாராட்டினார். அவர் சாதாரண பெரிய சாதாரண ஏழை கிராமத்தில் இருக்க ஏழை விவசாய இது மற்ற இந்த இந்த விவசாயத்தில் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக நிறைய செஞ்சதுனால தேசிய அளவில் டாட்டா நிறுவனமும் எம் எஸ் விஸ்வநாதன் அறக்கட்டளையும் என்விஏபிள்ங்கிற விருது மும்பையில் வச்சு ஒரு வாரம் வச்சு பாராட்டி கௌரவிச்சு கொடுத்தாப்புல. அதுக்கு அப்துல் கலாம் ஐயாவுக்கு தெரியப்படுத்தி தபா தபால் எழுதி தெரியப்படுத்தியிருந்தேன். அதற்கு அவர் அவ்வளோ பெரிய மனிதர், நம்மளை சாதாரண விவசாயி தபால் கடிதத்துக்கு மதிப்பளித்து பாராட்டினார். பாராட்டின தோட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் நிறையா செய்யுங்க செய்யணும்னாரு. அந்த இன்னும் நிறையா செய்யுங்கிற ஒற்றை வார்த்தை வார்த்தையை வச்சுட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தில் பா பாராட்டுனார். எந்த செய்யலாம்னு யோசிச்சப்ப பக்கத்தில் வடாடு அணைகளெல்லாம் இப்போ ஏற்கனவே செஞ்சுக்கின்றார்.
என்ன செஞ்சாங்க?
மிளகு சாகுபடி செஞ்சாங்க. அது ராசாக்கண்ணாசிரியர்கிட்டேருந்து மிளகு கன்று வாங்கி செஞ்சேன். இப்போ அவரே ராசாக்கண்ணாசிரியரை பாராட்டுற அளவுக்கு அவரோட நல்லா செஞ்சுக்கிருக்கேன். இப்போ ஆரம்பத்தில் ஐநூறு கன்று வாங்கி தோட்டத்தில் இங்கே இங்கே கிலோ கம்பு இதுகள்லாம் மரத்தெல்லாம் தென்னை மரத்தெல்லாம் நட்டேன். நல்லா வந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் புதுமையாக செய்கிறதுக்கு செங்கல்ல அதுக்கு பில்லர் மாதிரி இருந்துச்சு, அதில் செஞ்சேன். பை பைப்புகளை ஊனி பீஜ வைப்பேன்னு அதை சுற்றி கம்பி வேலை இருந்துச்சு, அதையும் செஞ்சேன். அந்த கசாப்பையில் எல்லாம் தரமட்டமாயிடுச்சு. அதெல்லாம் வேறு ஆளாக இருந்தாக்கா போயிட்டு போயிட்டு விட்டுருப்பாப்புல. ஆனால் தென்னை மரத்தையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு திருப்பி எடுத்து கட்டி புதுசாக பழையபடி கொண்டாந்துட்டேன். முந்தி வரிசையாக நட்டு தென்னை மிளகு தோட்டமாக இருந்தது, இப்போ மிளகு காடாக மாதிரி இருக்குது. அதில் இன்னும் நிறையா செய்யலாமே, அடுத்த கட்ட முயற்சியாக தான் வீட்டில் போட்டு பார்ப்போமேன்ட்டு ஒரு கொடியை போட்டேன், நல்லா காய்ச்சி. இப்போ ரெண்டு வருஷத்தில், ரெண்டு வருஷம் கூட இல்லை, ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. போட்டு வீடு வீட்டை சுற்றி போட்டு இப்போ நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு நல்லபடியாக இருக்குது. இதில் நான் இப்போ இந்த வருஷம் பத்து கிலோ வரும்னு எதிர்பார்க்குறேன். அடுத்த அடுத்த வருஷம் நூறு கிலோ இரநூறு கிலோ இடம் காய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடும் பசுமை வீடு
இந்த வருஷம் இந்த வருஷம் பத்து கிலோனாக்க என்ன விலை போகும்?
ஏழாயிரரூவா கிடைக்கும், ஏழாயிரம் எட்டாயிரம் கிடைக்கும்.
கடையில் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கிது.
கடையில் ஆயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன், எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். நல்லா காரமாகவும் இருக்குது. இந்த மிளகு தா உலக அளவில் தரம் காரமான மிளகுன்னு கோழிக்கோடு நறுமணப்பழம் ஆராய்ச்சி நிலையத்தை விற்றுக்கிட்டு இருக்காங்க.
மற்ற மலைப்பகுதியில் விளையக்கூடிய மிளகை விட இங்கே விளையக்கூடிய மிளகு அதிகம் நல்ல காரமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
காரம்னு அவங்களே விற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மலைப்பகுதிகளை விட கேரளா கொல்லிமலையில் விளை விளையிற மிளகை விட இது நல்லா காரமாக இருக்குங்கிறத கோழிக்கோடு ஆராய்ச்சி நிலையம் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அது மண்ணுடைய தன்மையா இல்லை அதிக வெப்பமாங்கிறது தெரியல. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதுக்கு வர மற்ற இடத்துல உள்ள மே மேலே தான் இங்கேயும் பெய்யுது. அந்த தண்ணியை வச்சு தான் பாக்கியெல்லாம் கொட்டால் கடை இருக்கல. நான் இதை புதுமையாக செஞ்சேன். இதை எல்லாரும் செய்யணும்னு ஆர்வப்படுறேன். போன வருஷம்
இது எப்படி எல்லாரும் செஞ்சாக்க நட்டம் வராதா உங்களுக்கு?
இதில் நல்லா செஞ்சால் இப்போ எண்ணூறுரூவாய்க்கு விற்கிற மிளகு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணால் ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கலாம், தாராளமாக விற்கலாம். எப்படின்னாக்கா இந்தியாவில் விளையிற விளையிற மிளகுல அஞ்சு சதவீதம் தான் வெளியில் ஏற்றுமதி பண்ணுறாங்க. அது வந்து முப்பத்தஞ்சாயிரம் கோடி. அதை மத்திய அரசு ஒரு லட்சம் கோடி உயர்த்த முடிவு பண்ணியிருக்கு. நம்ம சமவெளி விவசாயிகள் நிறையா செஞ்சால் தான் அந்த இலக்கை எட்ட முடியும். ஏற்றுமதியை ஒரு லட்சம் கோடி ஆகுது. நறுமண பொருளுக்கு இந்தியா தான் முதலிடம். அதை உலக உலக வரலாற்றை மாற்றினதே மிளகும் ஏலக்காய் இந்த இதுக்கு தான்.
இல்லை, இப்போ நீங்கள் மிளகு இங்கே வந்து ஒரு இப்போ நூறு கிலோ வந்து எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க இல்லையா?
நூறு கிலோ எட்டா பத்து கிலோ எட்டாயிரம்.
பத்து கிலோ பத்து கிலோ எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க இல்லையா?
ம்
இந்த பத்து கிலோ மிளகை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணாக்க உங்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் கிடைக்குமா?
பதினையாயிரம் தாளம் கிடைக்கும்.
ஏன் அனுப்ப வேண்டியதானே
அனுப்பான இங்கே இங்கே பத்தலை, இங்கே விளையிற மாதிரி தொண்ணூத்தஞ்சாயிரம் இங்கே பத்தலை. அஞ்சு சதவீதம் வந்து அஞ்சு சதவீதம் முப்பத்தாயிரம் கோடி. அதை மத்திய அரசு இலக்கு சமவெளி மிளகு விவசாயத்தை நம்பியிருக்காங்க.
மத்திய அரசு?
ம் அது எப்படின்னாக்கா நான் கோழிக்கோடை வேளாண் இந்த நறுமண ஆராய்ச்சி நிலையத்தில் சொன்னாங்க. இது மாதிரி சமவெளி இதை பார்த்துட்டு நம்ம தோட்டத்தையும் பழனிசாமி தோட்டத்தெல்லாம் பார்த்துட்டு பாடமாகவே கா காலேஜில் பாடமாக வச்சுருக்காங்க. சமவெளியிலும் மிளகை செய்ய முடியும்னு புதுக்கோட்டை விவசாயிகள் பால்சாமியும் செந்தமிழ்சாமி நிரூபிச்சிருக்காங்கன்னு காலேஜில் பாடமாக வச்சுருக்காங்க.
எங்க
கோழிக்கோடு நற்ப நறுமண ஆராய்ச்சி நிலையம் இந்தியாவில் ஒரு காலேஜ் தான் இருக்குது நறுமண பொருளுக்கு, அங்கேயே பாடம் வச்சுருக்காங்க. அதனால் எல்லாரும் செய்யலாம். அதே இல்லாமல் சுற்றுச்சூழல் பசுமை இந்த வாகனங்களால் இதால் ரொம்ப காசு மாற்ற மாசு அடைஞ்சிருக்கு. அதை மாற்றுறதுக்கு விவசாயிகளால் தான் முடியும். பசுமை பரப்பை அதிகப்படுத்தினா தான் அந்த கா காற்றை அதை ஈடுகட்ட முடியும்.
சரி, இப்போ வந்து மிளகு கொடி வந்து செவத்தை எல்லாம் அடைச்சிருச்சு, ஜன்னல் அடைச்சிருச்சு, உங்களுக்கு ஒன்றும் பெரிய புழுக்கம்லாம் இருக்காதா?
அப்படி அதுக்கு தகுந்த புழுக்கம் உள்ள முற்றத்துலேருந்து காற்று இது இது இந்த குளிர்ச்சியாக அது கிடைக்கிது.
அப்போ வீடு வந்து குளிர்ச்சியாக இருக்குங்கிறிய.
குளிர்ச்சியாக இருக்குது.
இது போட்டதுனால ஏசி போட்ட மாதிரி குளிர்ச்சி.
ஏசி போட்ட மாதிரி ஏசி வாங்கியாச்சு வேண்டியது. ஏசி போட்ட மாதிரி இதனால ஒன்றும் பாதிப்பு இல்லை. காற்று ஆட்டம் உள்ளேருந்து கிடைக்குது, அங்கேருந்து கிடைக்குது. இது இப்போ ஜன்னல் திறக்க வேண்டியது வேணால் அந்த இடத்த கட் பண்ணி விட்டுக்கணும். நான் வரலாற்று புத்தகத்தில் படிச்சிருக்கேன். பாபிலோனில் பாபிலோனா தொங்கும் தோட்டம்னு ஏழு அதிசயங்களை சொல்கிறாங்க. ஏன் நம்ம தோட்டத்தில் நம்ம வீட்டிலே மிளகு கொடிகளை வந்து மிள வீட்டே மி மிளகு கொடியால் மூடினேன் நான்.
முழுக்க வீடு முழுக்க மூடிடும்ல.
தொங்கும் தோட்டம் மாதிரி இதுவும் பசுமை மாறிடுறேன். அந்த வித்தியாசமாக செய்கிறதுக்கு எவ்வளோ நான் ஆரம்பத்தில் நட்டம் இருந்தாலும் எங்கள் அப்பா காலத்துலேருந்து அப்பா, அண்ணன், தம்பி, பிள்ளைய, என் மனைவி எல்லாருமே எவ்வளோ விவசாயத்தை நட்டப்பட்டாலும் கோச்சிக்கிற மாட்டாங்க. புதுமையாக செய்கிறதுக்காக பார ஊக்கத்தை ஊக்கம் படுத்துகிறாப்புல.
அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைச்சிருக்குல்ல.
வருமானம் கிடச்சிருக்கு. வருமானங்கிறது ரெண்டாம் பட்சம். நம்மளால் இந்த பசுமை பரப்பை அதிகப்படுத்த முடியுது. கா காற்றோட ஆக்சிஜன் பற்றி இதையே அந்த தோட்டத்தில் உள்ள மிளகு ஒரு ஏக்கரில் ப பசுமை பரப்பை விரிவுபடுத்தினா அஞ்சு ஏக்கர் பரப்புக்கு பசுமைப்படுத்த முடியும். இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு விவசாயிகளால் முடியும். விவசாயிகள் வந்து பச்சை மெழுகுவர்த்திகள், ஒவ்வொரு விவசாயியும் பச்சை மெழுகுவர்த்தி. நம்மளால் ஒரு இருட்டு இருன்னு சொல்லிக்கிறத விட ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்தி வச்சு இரு இருட்டை போக்குற மாதிரி எனக்கு பெருமையாக நினைக்கிறேன். இதை மாதிரி இதை பார்த்து எல்லாரும் ஓரளவு பத்து சதவீதம் செய்யணும். இருபத்தேழு முப்பத்தேழு முப்பத்தி அஞ்சு சதவீதம் காடு இருக்க வேண்டிய இடத்துல பதினேழு பதினெட்டு சதவீதம் தான் இருக்குது. இப்படியாச்சும் மிளகு தோட்டத்தில் ஒரு ரெண்டு சதவீதத்தை கூட்டினாக்க பசுமை பரப்பு கூடும்.
இது நகர்ப்புறத்தில் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி எல்லார் வீட்லையும் விளைய வளர்க்க முடியுமா?
நகர்ப்புறத்தை தான் வேடிக்கையாக இருக்குது. ஆனால் மூட நம்பிக்கையில் அதிகமாக உள்ளது படிக்க படிக்காத விட ப படித்தவங்க தான். ஏன்னா நகர் வீட்டு பக்கத்தில் ஒரு மரம் இருந்துச்சுனாக்கா சருகு கொட்டுதுன்னே வெட்டி வெட்டி வீசிடுறாங்க. இதுலலாம் சருகெல்லாம் கொட்டாது. வீட்டுக்கு தே வீட்டில் மரமே இல்லாட்டியும் வீட்டு செவத்தில் போட்டானாக்கா வீடும் குளுமையாக இருக்கும், வீட்டுக்கு தேவையான மிளகும் கிடைக்கும், மனதுக்கு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும். தோட்டத்து சொந்த வீட்டில் நம்ம
எல்லார் வீட்லேயும் இது மாதிரி போட முடியும்.
எல்லாரும் தாராளமாக எல்லாரும் வீட்டு கழிவு கழிவு நீரை சேப்பு நீரை பயன்படுத்த முடியாது, ஓரளவு நீரை ப பயன்படுத்தி பயனடைய முடியும். எல்லாரும் செஞ்சாக்கா மிளகை வாங்க வேண்டியதில்லை. ஒரு செடி இருந்தாலே வீட்டுக்கு தேவையான மிளகு கிடைக்கும்.
பைப்பில் வந்து இந்த சணல் கயிறு கட்டி விட்டுருக்கலாங்க ஐயா, தென்னநார் கயிறு புடிமானத்துக்காக கட்டியிருக்கீங்க.
சொன்னாலாக என்ன தென்னை இருக்கிற அந்த புடிமானத்துக்கு.
அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வளர்ந்துருச்சா?
ம்.